உமிக்கோலான்ற சொல்லி ஒரு மீனை தான் வந்து இன்றைக்கு நாங்கள் கறி காய்ச்ச போகிறோம்.
சின்ன சின்ன மீன் என்ன சின்ன சின்ன மீன்.
அந்த லைட்டை தான் சிரிப்பா சொக்கால நல்லா ஒரு வடிவாக தான் இருக்கு. ஃப்ரெஷ்ஷான மீனண்டா உடனே வெட்டுக்கு ரத்தம் பெருமே. உங்கள்கிட்ட விட்டு எங்க ஆ நிற்கணும்னு சொல்லுங்க மறக்காம. வெளிநாட்டுல எல்லாமே வந்து உடனுக்குடனே வந்து மீன் ஒரு பண்ணி சாப்பிடல.
சாப்பிட்டுட்டு வந்துடும்.
வேற உப்பு தண்ணி இல்லை. வரத்த டைம்ல உதவினபடியா அதை வந்து மறக்கல. தேங்காய் வெளியேறபடியா திருப்பி திருப்பி புளிங்க போல. அப்ப தம்பி இன்னும் கொஞ்சம் கூட படிச்சாங்கன்னா தொண்ணூறுக்கு மேல மார்க் எடுப்பாங்க டீச்சர். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
ம் ஆமாம்மா.
ஆ ஆமாம்மா. ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்க வீட்டு முத்தத்தில் வந்து நிற்கிறோம். என்னம்மா முத்தத்தில் வந்துட்டு ஒரு பெரிய மீனோட நிற்கிறோம்.
ம்
என்ன என்னத்துக்காக நிற்கிறோம்?
விட்டா விட்டா
ஆ ஆ மீன் பற்றாக நிற்கிறோம். படியா காட்டுங்க மீனை தூக்கி.
இப்போ கடையை தாண்டி கொண்டு போ.
இங்கே மீனை பாருங்க. உண்மைக்கு வந்து இந்த மீனோட வந்து நாங்கள் நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மீனை வச்சுட்டு இன்றைக்கு நாங்கள் ஒரு கறி ஒன்று காய்ச்ச போகிறோம். இன்றைக்கு எங்க சந்தையில வந்து கற்கோளை சந்தையில வந்திருக்கேன் அந்த மீன். என்ன பேர் இந்த மீனுக்கு?
உமிக்கோலா
ஆ உமிக்கோலான்ற சொல்லி ஒரு மீனை தான் வந்து இன்றைக்கு நாங்கள் கறி காய்ச்ச போகிறோம். என்ன மாதிரி கறி காய்ச்ச போறீங்க?
காய்ச்சிக்க வேற
அங்கே சட்டிக்குள்ள மீனை கொண்டு வரணும் பூனை. சரி, அப்போ நாங்கள் இந்த உமிக்கோலா மீனை தான் வந்து இந்த கறி காய்ச்சி சமைச்சு நாங்கள் எல்லாம் சாப்பிட போகிறோம். அதை தான் வந்து நீங்கள் போய் பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. வீடியோ போகிற சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பண்ண கூட சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அம்மா அங்கேன்னு யோசிப்பீங்க. அம்மா அங்கே என்ன?
ஆள் பிடிக்க நினைக்கலாம்.
ஆ அடுப்படிக்கு சமைக்கிறா. கிச்சனுக்கே இல்லையே.
கிச்சனுக்கா
ஆ கிச்சனுக்கு வந்து சமைக்கிறா. அம்மா வந்து தூக்கிலாம் அன்னைக்குங்க மீன் நான் தூக்கி வச்சுக்கிட்டேன்.
வேண்டாம்
சரி, இப்போ நாங்கள் வந்து இந்த மீன் எல்லாத்தையும் வெட்டி நல்லா அப்படி ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்து போட்டு உள்ளே கொண்டு சமைக்கிறத வந்து பார்க்க போகிறோம்.
ரசால.
தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. மறக்காம வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்த்தா எங்களுக்கு வந்து ஒரு வகையில் பிரியோசனமாக இருக்குமே என்ன.
ம்
சரி, இப்போ நாங்கள் இன்னும் கொஞ்சம் மீனுமே வந்து நாங்கள் வண்டி வச்சுக்கோங்க. அதையும் காட்டுறோம். வாங்க வாங்க,
என்ன மீன்?
இப்படி வாங்க. இங்கே பாருங்க, இதுலேயுமே வந்துட்டு மீன் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து இந்த மீனை கொஞ்சம் காட்டு ஐயா. இங்கே பாருங்க, இதில் சின்ன சின்ன மீன் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. சும்மா காட்டு. இங்கே
சின்ன சின்ன மீன் என்ன சின்ன சின்ன மீன்?
அந்த மீனை காட்டு, அப்படி வடிவாக்கிற கண்டு பெரிய மீன் தானே.
அது பெரிய மீன்.
ம்
இது திராளி மீன்.
திராளி மீன். இதை வந்துட்டுன்னா அந்த புளியானம் மாதிரி செய்கிற இல்லை, அப்படி முழுசு முழுசா போட்டு செய்கிற இல்லையே. ஆனால் உண்மைக்குமே பாருங்க, அம்மம்மா வந்துட்டு அரைச்சரி காய்ச்சலாமா.
அரைச்ச அரைச்சதான் காட்டுறேன்.
உண்மை அம்மம்மா வந்து சமையல் வீடியோன்னு சொன்னாலே அம்மம்மா வந்துட்டு அந்த நல்ல மாதிரி விளக்கங்கள்லாம் கொடுப்பேன். இப்போ அங்கே பார்த்தா விளக்கம் கொடுக்கணும். பிறகு நான் மீனா பிரட்டி போடணும் இப்படி சொக்குல. அங்கே வேற இருக்கும் சிரிங்க சிரிங்க அங்கே பார்த்து. அது லைட்டாக தான் சிரிப்பா சொக்கால நல்லா ஒரு வடிவாக தான் இருக்கும் என்ன. சரி, இப்போ நாங்கள் வந்து மீன் அதையும் பட்டா போகிறோம் என்ன. சரி, பட்டுங்க என்ன மாதிரி இருந்து சட்டி ஏனே கீழே போடணும் எப்படி ஏன்
அந்த சட்டி எடுத்து வந்தாங்க. சீ சட்டி எடுத்து வந்து வாங்க.
ஆ அது அம்மம்மா காட்டுறா பாரு சட்டி எடுத்துக்கொண்டு.
இது
ஓகே, நான் இப்போ போடுங்க சட்டி எடுத்துட்டு பார்ப்போம். என்ன பாருங்க, அம்மா வந்துட்டு மீனை நல்ல வடிவாக வந்துட்டு வெட்டுறா. என்ன நல்ல ஒரு பெரிய மீன் பாருங்க, வந்து ஃப்ரெஷ்ஷான மீனண்டா உடனே வெட்டுக்கு ரத்தம் பெறுமே. என்ன என்னண்ணே
இது தோல் இடிச்சு தான்.
ஓ இது வந்துட்டு எங்கண்ட வந்துட்டு உடனே வந்து பிடிச்சி பிடிச்சி சந்தைக்கு வர மீன் தான். என்னண்ணே கரவையில் மீன் தான்.
ஓ பரவாயில்லை.
வேறு இடங்களில் பார்க்க போனால் வெளிநாட்டில் எல்லாமே வந்துட்டு உடனுக்குடனே வந்துட்டு மீன் பண்ணி சாப்பிட இயலாது. பேக் பண்ணி அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படி தான் வந்துட்டு இருக்கும் எல்லா இடங்கள்லையும். ஆனால் அங்கே நடக்க பொறுத்த மட்டும் வந்துட்டு நாங்கள் ஒரு கொடுத்து வச்சாகல என்ன இங்கே
ம்
தலை தலை எனக்கு தலை எனக்க சூப் பண்ணி வச்சுருங்க.
ம்
அப்படியே கொஞ்சம் சத்தம் இருந்தால் நல்லா இருக்கும் போல இருக்கு. என்ன
கொஞ்சம் உருக்கமான மீன்.
இங்கே பாருங்க, பொட்டின உயரம் இப்படி இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் காட்டனே மங்கள் பக்கத்துக்கா இங்கே பாருங்க.
ஒரு
ஓகே,
அதான் க
சூரம் என்ன?
சூர மீன் மாதிரி கிடக்கு என்ன பாத்தியா? அவன் கவம் கண்டுபிடிச்சிட்டான். இங்கே அப்படியே இந்த மீனை தான் நாங்கள் இங்கே வாங்க, இந்த மீனை தான் வந்து இப்போ நாங்கள் அப்படியே வந்து கறி காய்ச்ச போகிறோம். வந்து வேறு லெவலில் இருக்குது. இதை நீங்கள் என்ன அரைச்சரி செய்யறீங்க?
ம்
அரைச்சரி காய்ச்ச போகிறோம். இப்போ நாங்கள் நல்ல வடிவாக வந்துட்டு மீன் எல்லாத்தையும் வெட்டி போட்டு நாங்கள் கழுவி ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்து காட்டுறோம். ஓகே, இங்கே பாருங்க, இந்த மீன் இந்த தோலை வந்துட்டு நல்ல வடிவாக வந்துட்டு அம்மா உரிச்சு எடுக்கிறா. ஒரு தோல் உரிச்சு காய்ச்சுற மீன் ரச்சி துண்டு மாதிரி என்ன. ஆனால் தோலோட போடக்கூடாது,
சரி
தோலோட போட்டால் டேஸ்ட் இல்லை என்ன. இப்போ அவங்க நல்ல வடிவாக வந்துட்டு அம்மா உரிச்சு நல்ல எடுப்பா, நல்லா கழுவி போட்டு காட்டுறோம் பாருங்க. நல்ல ஒரு வடிவாக தான் எனக்கு மீன் எல்லாம். நாங்கள் கழுவி எடுத்துட்டு பார்ப்போமே. இப்போ என்ன செய்கிறீங்க?
மீன்
ஆ மீன் கழுவுறீங்களே, இங்கே பார்த்து கழுவணும், அப்பதான் வடிவாக இருக்கு.
அப்ப இங்க வாட்டு உங்க வாட்டா இங்க கையா அங்க வாடுற
முள்ளு குத்துமே. ஆ இங்கே அங்கே விட்டு காகம் வந்து நிற்குதே.
காதே நிக்கவா
உங்கள்கிட்ட விட்டு என் காகம் நிற்கும்னு சொல்லுங்க மறக்காம. இங்கே அம்மம்மா அந்த கோழிக்கை பாருங்க. ப ப ப ப ப ப ப ப ப
கோழி கோழி என்று கோழி எல்லாம் போய் சேர்ந்துருச்சு.
போய் சேர்ந்துட்டேனே.
ஆ அதையும் கட்டையில் அது விட்டுட்டேன்.
ம் அடை கட்ட போறீங்கன்னு சொன்ன நீங்கள்.
நான் கட்டையில் என்னாலே அது பார்க்க இந்த வெயில் வரும்
ஆ ஏன் கோழி தூக்கி கொண்டு போகிறது?
கா அங்கே கோழிகள் சாப்பாடுகள் பூரா ஒரு தரும் கவனியாயனம்.
ம் சரி, இங்கே வாங்க. மீன் எல்லாமே நல்ல வடிவா அம்மம்மா வந்து கழுவி. அம்மா இது கோழி தொடவும் மாட்டேன். ம் முட்டை எடுப்பா, ஆனால் கோழி தொட மாட்டான்.
ஆ முட்டி எடுப்பாள் அந்த பேருக்கு கதைச்சது
ம் சரி, என்ன நாங்கள் இப்போ மீன் எல்லாத்தையும் கழுவி எடுத்து போட்டு உள்ள கொஞ்சம் சமைக்க காட்டுறோம் பாருங்க. உண்மையாக நல்ல ஒரு கறியாக தான் இருக்குது. நீங்களுமே இந்த மீனை வேணும் செஞ்சு பாருங்க. வாங்க. அம்மா பார்த்தீங்கன்னா கொண்டையும் போட்டுக்கொண்டு சமையலுக்கு வந்துட்டானே.
அவ தலையை குள்ள சொல்லிட்டு சமைக்க புளியெல்லாம் பரவாயில்ல.
ஆ சரி.
இப்போ புளி
ம் புளி பார்த்தீங்களே.
இது அரைச்சதுக்கு புளியில அவியட்டுக்கும்.
ம்
எது வேற இருந்தது? அதான் ஒரே சவரைக்கு வைக்கிறது.
ஏ ஓ
ஆ அதான் நிறைய சவரைக்கு நல்லா திராளி
இருக்கும்.
இல்லை நிப்பாடுது இல்லை போங்க. என்ன செய்ய போறீங்க?
திராளி மீன் தான் நிறைய சவரைக்கு நல்லது.
ஆ இந்த கறியக்க செஞ்சு காட்டுச்சணும் அந்த அக்கா இருக்கா அரைச்ச கறி செஞ்சு காட்டுங்க உண்டு.
ஆ அதான்
ஓ அவாவின் விருப்பம்.
என்ன கனடா அக்காண்ட என்ன
அண்டே கேட்ட வண்ணாண்டு நான் போட்டுட்டேன் ஒருக்காண்டு சொல்ல போட்டா பரவாயில்லையா முருகா நீங்க செய்து
இவ என்னதை குடிக்கிறா? தேசி கஞ்சி அடுப்புமே வந்துட்டு இங்கே நல்ல வடிவா வந்துட்டு எரிஞ்சு கொண்டிருக்கேன். இங்கே இப்போ அவங்க அடுப்பும் நல்ல வடிவாக எரியுது.
இந்த குழம்பு வைக்க வேண்டாம்.
உபாடி குழம்புக்கு நல்லா
பச்சை தண்ணி
பச்சை தண்ணி மயக்கிறாங்க உங்களுக்கு விளங்காது.
உங்களுக்கு தெரியாது போ.
தேசிக்காய் தண்ணி குடிக்கிறீங்க நீங்கள்.
ம்
தேசிக்காய் தண்ணி குடிக்கத்தான் சரி என்ன?
கொடுத்தல.
அவியல்.
ம் ஓகே. இது வந்து அரைச்ச கறி என்னம்மா? ஓகே, அரைச்ச கறிக்கு வந்துட்டு புளியம் போட்டு அம்மா விட்டுருக்கானே.
ம் நல்ல பெரிய பெரிய மீன். உப்பு போடல.
உப்பும் போடணும் புளி விட்டா
என்ன
அந்த வடிவம் சட்டிக்கு மயக்கிறாரு.
தேவையான உப்பு.
கேஷ் மணக்குது நானே.
புரிய போகுது, நிற்க போகுது, கேஸ் மாறும்.
ம் காசும் இல்லையா எடுக்கிறாங்க. ஆமாம்
அதான்
ஆமாம்மா, எனக்கு தர மாட்டீங்களோனே அம்மா.
ஓ உப்பு
உப்பு ஆ
உப்பு போட்டு குடிக்கிறோம். உப்பு ஆமா இதை வைப்பேன் மேல
வந்து இன்றைக்கும் தம்பி தான் வந்து சாப்பிட சாப்பிட்டு காட்ட போறாங்க. நம்ம அந்த அரைச்ச கறியும் கறியும் விட்டு.
அடிச்சு சாப்பிட்டுட்டு சொல்லு. எங்க அடிச்ச நினைஞ்ச
ம் ம் பார்ப்போம் என்னென்ன போட்டு அரைச்சேன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
இது வந்து சரக்கு தூள் இல்லோ, அதுக்கு நான் ரெண்டு உள்ளி போட்டேன்.
ம் ம்
நான் கருவேப்பிலை ரெண்டு துண்டு போட்டேன் நான்.
ஆ ம்
மற்றது அந்த சரக்கு தூள் திரிச்சமே அதை எல்லாத்தையும் போட்டுக்கூடாது.
ம் ம் ம்
அப்ப என்ன செய்யும், கொதிச்சு வேற தரமாக தான் இன்றைக்கு இருக்கும்.
ம் மணியாக இருக்குமே.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
சரி
வாவ் இந்த பேர்
ஓகே. இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு அங்கே கொண்டு விட போகிறீங்களேம்மா இது?
இல்லை இல்லைப்பா நவியல்
ஆ
அதான் வைக்க முடியாது.
வைப்போம்.
அது ஒவ்வொரு கறியாக காய்ச்சுவோம் மீன் ஒவ்வொரு காய்னா நீட்டாக காட்டலாம்.
ம் அதில் வைப்போம் அவியல்
ஆ ரைட்டா. இது இப்போ இதை காட்டுங்க இருக்கா.
திரு திரளி.
இதில் திரளி மீனை வந்துட்டு கறி கிடக்க போகிறீங்க நம்ம திரளி கறி
ம் அரைச்ச புட்டுகளோட சாப்பிட. ஆனால் சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
எனக்கு பிடிக்கும் மற்ற சரி புட்டோட சாப்பிடு.
ஒரு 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 வருஷம் ஒன்றரை வருஷமா செய்தல அந்த புட்டோட தான் சாப்பிடும்.
பின்ன எனக்கு வருத்தம் உண்டு அல்சர் இருந்து அம்மா அரைச்ச கறி மட்டும் தான் தந்தவா எனக்கு.
ம்
ஓகே, நல்ல வட்டியை வந்துட்டு கொதிக்கணுமே. உப்பு தண்ணியில இல்லை புளி தண்ணியில் கொதிக்கட்டும்.
மூடி விட
பால் இல்லாமல் வந்து நல்லபடியாக புளியிறா. இது என்ன திரளி மீன் என்னம்மா?
ஓ
ஓ திரளி மீன் வந்துட்டு எப்படி என்னது நல்ல
அரைச்சதுன்னு இல்லை அப்படி என்று தெரியாது.
இல்லை இல்லை உடம்புகளுக்கு நல்லம்னு சொல்றது. இதில் நெத்தலி மீன் வந்துட்டு இந்த எலும்புகளுக்கு எல்லாம் நல்லவன்னு சொல்றது சத்தன்.
ஓ இதுவும் கணக்கான மீன் தான்.
ஆ இதுவும் கணக்கான மீன்.
சின்ன
இதுவுமே வந்துட்டு சும்மா அரைச்சி கறிக்கு அரைச்ச வரைக்கும் நல்லது, அரைச்ச வரைக்கும் நல்லது.
சின்ன மீன் இல்லை. ஓ அரைச்சதுதான் திரளி மீன் இல்லை.
அப்போ நீங்கள் அதை அதை வச்சுக்கல.
நான் குழம்பு காட்டு
ஆ சரி, அரைச்ச அரைக்குமே வந்துட்டு நல்லது. உண்மைக்கு வந்துட்டு அரைச்ச அரைக்குமே வந்துட்டு எனக்கு ஒரு ஒரு ஒன்றரை வருஷமா வந்துட்டு இந்த அல்சர் இருக்குன்னு சொல்லி அம்மா அரைச்சரி அந்த அரைச்சரியும் சோறும் தான் வந்து கூடுதலாக வந்து செஞ்சு தரவா. அதை தான் வந்து நான் சாப்பிட்றேன்.
இரவுல புட்டுக்கு சாப்பிடுறேன்.
அதுல இருந்து அரைச்சரி வந்து ஒரு பிடி பிடிப்பனவா போயிட்டு எனக்கு சில பேருக்கு என்ன வருத்துருக்கு, நாம வந்து நல்ல வருத்த டைம்ல உதவினதோடய அதை வந்து மறக்கல.
ஆ பின்ன
சரி, இப்போ அம்மா வந்து பால் முட புறா பாருங்க.
அது கொதிச்சு
ஆ ஓகே, நல்லபடியாக வந்துட்டு அதை கொதிச்சு அவியட்டும். அப்போ தான் வந்துட்டு பால் முடலாம். மற்றது வந்துட்டு என்ன செய்யறேன்னு பார்ப்போம். இந்த ஜன்னல் வந்துட்டு நாங்கள் பூட்டை பூட்டை வந்துட்டு கலட்ட கலட்ட இது பூடு படுன்னு இருக்குது. தம்பிப்பா டீசனால வந்து களைச்சி போய் ஈத்திர விடுறான். ம் என்ன செய்ய போறீங்க? பால் படிக்க போறீங்க? ஒரு நாள் கையெல்லாம் படிக்கிறீங்க.
இன்றைக்கு புதுசா வடிப்போம் வேண்டாம், புது வடி தான் இது.
ஆ சரி பாருங்க, புதுசு புதுசாக செய்யலாம். புது வடியம் புது வடி. ஆனால் பழசா கிடக்கு.
அப்ப என்ன என்னதை சொல்றது நான்?
ம் சரி பாருங்க, இப்போ நல்லபடியாக வந்து அம்மா இப்போ சமைக்க போகிறோம். அப்போ நாங்கள் வந்துட்டு கறி எல்லாம் உங்களை கொதிச்சு கொண்டு வரட்டும். நாங்கள் அரைச்சி அப்புறம் பாலை விடுவோம்.
இந்த பிரபா மிக திறந்து பார்க்குறது
ஓ தாங்க இந்த தாங்க.
அதில் தூக்கி எறியக்கூடாது. ஒரு வாரம்
சரி ஓகே, நாங்கள் வந்து இதை புரிஞ்சிலே இல்லையாம்மா?
புரிதில வேண்டாம்.
இங்கே மீன் நல்ல வடிவம் வந்துட்டு அவிஞ்சிட்டு அமைஞ்சு அவிஞ்சிட்டேனே நல்ல வடிவம் அவிஞ்சிட்டேம்மா. இது விடட்டே விடட்டே கொஞ்சம்.
வேணுமென்று தூக்கக்கூடாது. இல்லை அது அவள்
ஓகே, இந்த அரைச்ச கறி தூளையும் விடுவோம் பாருங்க. இங்கே இங்கே அரைச்ச கறி தூளையும் வந்துட்டு அப்படியே விடுவோம்.
வடி சிலாயப்பட்டு பெஞ்சிலாயப்பட்டு மிக்சி.
விடுறது கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கலந்து விட்டு மீன் எல்லாமே வந்து நல்ல வடிவா அவிஞ்சு கொண்டு வந்து வரட்டும்.
ஓ கொதிக்கலாம்.
நாங்கள் வந்து பார்ப்போம். இப்போ அம்மா வந்து பால் புளிஞ்சு கொண்டு இருக்கீங்க. சரிங்க, வெளியேண்டபடியா திருப்பி திருப்பி புளிக்கிறீங்க போல.
கொஞ்சம் என்ன ஒரு கப்படி இருக்கிறது.
அதான் திருப்பி முதலாம் பால் ரெண்டாம் பால் முதல் புளிஞ்சு எடுக்கிற நீங்கள். இப்போ அப்படி இல்லை, மூடி விட்டு கறிக்கு.
ஆ பொங்கி ஊற்றி போடு.
ஓகே, நல்லபடியாக வந்துட்டு கறி நல்லபடியாக பொங்கணும். அப்படி அங்காளியுமே வந்துட்டு பால் அப்புறம் அதை நாங்கள் காட்டுறோம். காலை கறி ஹீட் ஆகிட்டே பாப்போம்.
ஓ பாட்டு.
பாலை விடுங்க.
ஆ
காணும் என்ன பால் கணக்கம் விடையில இல்லோ.
கொஞ்சம்
ம் நல்ல வடிவா கொதிக்கணுமே.
ம்
மீனை தூக்குங்க முடிவா முடியும். நல்லா இருக்கு, அவிஞ்சிட்டு தோலெல்லாம் முறிச்சு எடுக்கிறேன் அந்த மீனுக்கு. என்ன இல்லை, அதுக்கு தான் உரிச்சு எடுத்தவா அரைச்ச மீனுக்கு.
அது மற்றது. ஓ இது அந்த மீன் இருக்கிறது அம்மா உரிக்க.
எது? ம் சரி, அரைச்ச கறி மீன் நல்லபடியாக வந்துட்டு நாங்கள் இப்போ தம்பி எங்கே கூப்பிட்டு சாப்பிட்டு காட்ட போகிறோம் பாருங்கோ. மிக நல்லபடியாக கொதிச்சோன்னு நாங்கள் ரக்கையை பார்ப்போம். என்னம்மா அதுக்கு மீன் தூளெல்லாம் போடணும் இல்லை என்ன?
ஓ
ஓகே, மீனை தூங்க பார்ப்போம் அப்படியே.
வாவ், வேற லெவலில் இருக்குது. சரி, ஓகே. இப்போ வந்துட்டு நல்ல வடிவாக நாங்கள் ஓ நல்ல வடிவாக நாங்கள் ரக்கையை பார்ப்போம்.
அது கொதிக்கட்டும், தூள் போடுவோம்.
அப்படி இங்காலுமே வந்து நல்ல வடிவாக கொதிச்சுன்னு இருக்கட்டும், கதைக்கு இல்லாமல். ஓகே அம்மா, தூள் போட போகிறீங்களே அம்மா? எங்கே போனீங்க இவ்வளோ நேரம்? ஆ, இங்கே வாங்க.
ம்
தூளை வந்துட்டு பெரிய போனிலாம் நாங்கள் வந்து போட்டு வைக்கிறாங்க, தெரியும் தானே? செஞ்சு வைக்கிறது அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறது. என்ன என்ன போனி இது? ஜெலி போனி. அது நல்லா போட்டு தூளை பார்ப்போம். ஓகே, அவன் கொஞ்சம் கதைக்க மாட்டான். இந்த வெக்கைக்கு இல்லை கோவம் வருது பக்கம். என்னம்மா இங்கே அரைச்ச வரைக்குமே வந்து நாங்கள் ரக்கி எடுத்துட்டோமே. அரைச்ச வரையும் ரக்கி எடுத்தா இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டு காட்ட போகிறோம்.
இது பருப்பு,
ஆ, இங்கே பாருங்க, பருப்பு வந்து எடுத்து வச்சுக்கா.
இது கீரை,
கீரை தம்பி பிடிச்சதானே கீரை. ம், அம்மா இப்போ சாப்பிட போறீங்களே?
நான் சாப்பிடுவேன்.
ஏன் உப்பு பிஸ்கெட் வேணும்? ஆனே நோய் அப்பம்மா
எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் சாப்பிடுவேன்.
ஏன் இன்றைக்கு சாப்பிட மாட்டீங்களே?
ஏன் சாப்பிடாதான் இப்ப சாப்பிடுறேன்.
இன்றைக்கு பருவமானே.
ஓ
அதான் இந்த குணம். அம்மா தான் கொஞ்சம் சூடா நிற்கிறேன் இன்றைக்கு. ஆமா, வெக்கு என்னோட தான் அப்படி கிடக்கு. சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு ராக்கி போட்டு சாப்பாடை போடுவோமே. இப்போ வந்துட்டு சமையல் எல்லாமே வந்துட்டு முடிஞ்சுது. அப்போ அம்மா வந்து இப்போ என்னன்னா தம்பி தான் அந்த டேஸ்ட் பண்ண வந்து கொடுக்க போகிறான். வந்து அவன் தான் வந்துட்டு பக்கத்து டேஸ்ட் சொல்லுவான், வந்து டேஸ்ட் பண்ணி சொல்லுவான்னு சொல்லி அம்மா சொல்றான்.
ம்.
அப்போ தம்பிக்கு நாங்கள் வந்து கொடுப்போம். என்னம்மா தம்பி டீச்சரை போய் கழிச்சு வந்துட்டாங்க. அப்போ சாப்பாடு பக்கம் நாங்கள் கொடுப்போம்.
திருப்பி திருப்பி மூன்றரைக்கு போகணும்.
என்ன ஆ மூன்றரை திருப்பியும் போகணும்.
மூன்றரைக்கு
ரெண்டு அம்மா திருப்பி மூன்றரைக்கு போகணும். படிப்பு பார்த்தீங்களே. இப்போ நான் இப்போ என்ன இரவு டீச்சர் சேர்க்க போறேன் தம்பி.
மூன்றரைக்கு போனா மூன்றரை போனா ஆறு மணிக்கு வருவேன்.
தம்பி நான் வந்து இரவு டியூஷன் செய்ய போறேன். ஏன்னா தம்பி கொஞ்சம் வந்து படிப்பு கொஞ்சம் வீக்கா இருக்கான். அப்ப தம்பி இன்னும் கொஞ்சம் கூட படிச்சாலும் தொண்ணூறுக்கு மேல மார்க் எடுப்பான்னு டீச்சர் சொன்னவா. அப்ப நான் திருப்பி வந்து இருபது டியூஷன் சேர்க்க போறேன். சரியோ? சரி தானே நல்லபடியா வந்துட்டு படிப்பான். அப்ப தம்பி வந்துட்டு நல்லபடியா உஷாரா படிக்கணும்னா நல்ல நல்ல சாப்பாடு வந்து நான் கொடுக்கணும் என்ன. அப்ப நான் அம்மா வந்து நல்ல ஒரு மீன் பண்ணி காய்ச்சினவா.
அப்ப எனக்கு சைக்கிள் ஓடுறோம் யாராச்சும் கருதி.
அரைச்ச உடம்புல நோவு மேல நோவால் கொஞ்சம் இருக்கும். அதனால வந்து அரைச்சி வரி அரைச்சி வரி கொடுத்தா உனக்கு மேல நல்லது.
கை வலிக்கிறாரு.
இங்க அம்மா அப்பா தெரியும். அம்மா அப்பா இருக்கும் இங்கால அம்மாவுக்கு வந்து நாங்க குளுக்கோஸ் நேற்றுனா நல்லா போடணும். இங்க வாங்க,
முருகா ஏற்றி விட்டேன் நீ.
இங்க வாங்க, இங்க வாங்க. குளுக்கோஸ் நாங்க ஏற்று தெரியல, அரைச்சி போட்டு கரைக்குவோம் பாய்க்கு. சரி, அப்படி வந்து இங்கே பாருங்க. இப்ப சோறு எல்லாமே வந்து அம்மா போட்டேன். இங்க வேற வந்து ஆ நடுமுறையை கொடுங்க.
நடுமுடி
உனக்கு
ஓ
நடுமுறையை கொடுங்க, நடுமுறை போடுங்க.
குழம்பு விடுறத தனியாக. ம் சரி சாப்பிடு. கீரை பருப்பு
ம் கீரை கொஞ்சம் கொடுங்க, கீரை.
சின்ன கட்டியன்
ம் சரி, பருப்பு வேணாம்.
சின்ன
சரி சாப்பிடு. பாப்பிள்ள எப்படி சாப்பிட்றாங்க?
கொஞ்சம் மூச்சுக்க மூச்சுக்க.
மொஜுக்கு மொஜுக்கான்னு சாப்பிட்றாங்க. பா
எப்படி வெந்து மீன்?
எப்படி இப்போ நீ சொல்லாத, யாருக்கு சாப்பிட சொல்ல? ரெண்டு மூணு பேர் சார் சாப்பிட உனக்கு தெரியாது. இப்போ அம்மாவுக்கு வந்து வெக்கதானே நம்ம வேர்க்குன்னு பாருங்க. அம்மாவும் பார்க்கல, அம்மா கிடக்கு பாவமாக கிடக்கு, பாவமாக கிடக்கு. பார்த்தீங்கன்னா சாப்பிடு சாப்பிடு,
கீரையை குழச்சி சாப்பிடண்டா?
கீரை சாப்பிடுண்டா. ம்
கீரை சாப்பிட்டாதான் மூளை வளர்ச்சி.
அப்படி நல்லா பார்த்தீங்க. அவனே வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி நாங்கள் சாப்பிட தேவை இல்லைன்னு. இவன் நல்லா இருக்குன்னு சொன்னா எங்களுக்கு பசி அடங்கின மாதிரி இல்லை. சரி ஓகே, உண்மைக்கு வந்துட்டு அவனை கொஞ்சம் ஃபுட்டுல வந்து செய்யக்கூட கயந்த நாளில் சேர்ந்து சமைக்கிறவன். அப்போ வந்துட்டு கொஞ்சம் சாப்பாடு ருசி எல்லாம் வந்து அவன் தெரிஞ்சிருக்கு.
சாப்பாடு ருசி பாப்பா.
நேற்று வந்து நூடுல்ஸில் வந்து இதெல்லாம் செஞ்சவன் அதை வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்துட்டு வந்து சாப்பிட்டுட்டான். முடிக்குமா வீடியோவை? ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு நார்மலாக வந்துட்டு எங்கள் சமைச்ச சாப்பாடை வந்து காட்டியிருப்போம். அந்த கறி எல்லாத்தையுமே வந்து இந்த கனடாவில் இருக்கிற அக்கா அக்கா வந்து கேட்டவா, தம்பி இப்படியே செஞ்சு காட்டையான்னு சொல்லி அம்மாவுக்கு வந்து இப்போ நான் செஞ்சிருக்கோமே.
யார் சொன்னாலும் செய்வோம்.
ஓ செஞ்சு காட்டுவோம். அது நான் அது எங்களை கடமை. நான் வந்து பா நிலைமை எங்களுக்கு நான் செஞ்சு காட்டத்தானே வேணும்.
என்ன என்ன
சரி ஓகே, இந்த வீடியோ வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அழகு குட்டிங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு
இப்போ பள்ளிக்கு லீவ் விட்டு உனக்கு எத்தனை நாள் லீவா?
உங்களுக்கு ஒரு கிழமை
என்னத்துக்கு லீவ் விட்டது?
எக்ஸாம் துவங்க போதല്ലോ, அதுக்காண்டி விட்டேன்.
ம் படிக்கிறாங்க நீ என்ன நல்ல மாதிரி படிக்கணும் மேடம். எத்தனை மார்க்ஸ் எடுப்பேன் இந்த முறை தமிழுக்கு?
என்னோட கூட தான்
எத்தனை எடுப்பேன்னு சொல்லுங்க அப்போ உரிப்பா
கடைசி நூறு குறைய வருமே.
எத்தனைடா நீ சொல்லு, நம்ம முறை பார்க்குற முறை ரிப்போர்ட் கார்டு ஒன்று இல்லை சொல்லு.
சும்மா சொன்னேன்.
எத்தனை எத்தனை சொல்றா? இல்லை எத்தனை சொல்லு. ஆ இது சும்மா கணக்கு சொல்ல எத்தனை வருமாண்டு?
எனக்கு தொண்ணூறு பேர்.
ஆமா தொண்ணூறு. நான் ரிப்போர்ட்டை காட்டுறேன் பாருங்க, தொண்ணூறு கூட தான் வரும்னு நான் நினைக்கிறேன். சரி ஓகே, இந்த வீடியோ வந்து பிடிக்கும்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு வகையில பிரியோசனமா இருக்கும். இது வந்து நான் முடிச்சுக்கொள்ள ஒரு பாய் அடிக்கணுமா? பாய்.
பாய்.